கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவரையும் மீண்டுமா இந்த யூடியூபின் வழியாக சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். அநேக நாட்களுக்கு பின்பு இது போன்றதான ஒரு பதிவில் நாம் மீண்டுமா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவில் நாம் ஒரு முக்கியமான ஒரு டாப்பிக்கில் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். எல்லாம் செய்தி பார்த்துருப்பீங்க. அந்த காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இது முக்கியமான காரியம். இது எனக்கு என்ன அப்படின்லாம் இது கவனிக்கப்பட வேண்டிய காரியம், கண்டிக்கப்பட வேண்டிய காரியம். ஆகவே இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன், என்ன சொல்ல வரேன் அப்படின்னு புரியும். வாங்க
நல்லா குத்தி குத்தி கிருப
வந்துட்டாருன்னு சொல்றாருன்னு அர்த்தம்.
பார்த்தீங்களா? இதுக்கு பேர் இன்றைய காலத்தில் இதுக்கு பேர் தான் கிருபையின் உபதேசமா. இவங்க பண்ணுற அட்டூழியம், இவங்க பண்ணுற ஊழியம் அது அட்டூழியம். அதுக்கு பேர் என்ன பேர் வச்சுக்கிறாங்க? கிருபையின் உபதேசம், கிருபையின் உபதேசத்தின் ஊழியக்காரர்களாம். இவர்களாம் யாரு? கிருபையின் உபதேசத்தின் ஊழியக்காரர்கள். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் ஒரு வேதத்தின் அடிப்படையில் போட்டிருக்கோம். அப்போ சீஷர் வந்து ஏசப்பா மலையில் வந்து பேசிட்டு இருப்பார். அப்போ சீஷங்க தனித்து வந்து கேட்பாங்க, ஏசப்பா ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன, அதை நீங்கள் எனக்கு விளக்கி சொல்லணும் அப்படின்னு அவர் கேட்டிருப்பார். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல இந்த வசனம் போட்டிருக்கோம். ஏசப்பா சொல்ற ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு அவர் சொல்ற ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, ஒருவனும் உங்களை ஏமாத்தாதபடிக்கு ஜாக்கிரதையா இருப்பா, அதுதான் நான் வர்றதுக்கான முதல் அடையாளம் அப்படின்றது. இன்று பாருங்க, ஒருவனும் நம்மளை ஏமாற்றக்கூடாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்கணும்னு ஏசப்பா சொல்லிட்டாரு. இன்னைக்கு என்ன நடக்குது? வஞ்சிக்கிறதான போதகங்கள் நமக்கு நடக்குது. அவங்க தன்னுடைய சுய இச்சையின்படி நடந்து அதை வேதத்துல இப்படி இப்படி போட்டிருக்கிறது, இது இப்படி அப்படின்னு தங்களுடைய சுய இச்சைக்கு வேதத்தை மாற்றி கொண்டு அதை தான் செய்வது சரி என்று சொல்லுகிற காலத்துல நம்ம வந்துட்டோம். வேதம் சொல்லுகிறது, தன் பாவத்தை மறைக்கிறவன் தன் பிழையை உணராதவன் வாழ்வடைய மாட்டான். அல்லேலூயா. இதைத்தான் 1 தீமோத்தேயுக்கு எழுதும் போது பவுல் சொல்றாரு பாருங்க, ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலத்தில் மனசாட்சியிலே சூடுண்டு பொய்யருடைய மாயத்தினால் சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். பாருங்க, வஞ்சிக்கிற ஆவி, மாய்மாலம்.
இதெல்லாம் வஞ்சிக்கிற காரியங்கள். ஒரு காலத்துல சபை வந்து உலகத்தை மாத்துச்சு, இப்ப சபைக்குள்ள உலகம் வருது. எதெல்லாம் அங்க இது வந்துச்சோ, இப்போ சினிமா, முதல்ல சினிமா பாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா பாட ஆரம்பிச்சாங்க. இப்ப சினிமா பாட்டே பாட சர்ச்சை எங்க? சர்ச்சையில. சபை யாருக்குரிய இடம்? அப்போஸ்தலர் நடவடிக்கை 20ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, தேவன் தன்னுடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்த சபை, மீட்டு கொண்ட சபையில தேவனுடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்த சபை. அந்த சபையை இன்னைக்கு எப்படி மாத்திட்டாங்கன்னா, வியாபார ஸ்தலமா, கள்ளர் குகைகளா? ஆமென். பாருங்க, உலகத்துல கிளப்புன்னு இருக்கும். நானும் உலகத்துல இருக்கேன், நீங்களும் உலகத்துல இருக்கிறீங்க. எல்லாருக்கும் அந்த டிஸ்கோ கிளப்னா தெரியும், பார்த்துருக்கீங்களா? வெளிநாட்டுலாம் அதிகமாக இருக்கும். நம்ம ஊர்லேயும் கிளப் இருக்குது. நம்மளாம் அதிகமாக கிளப்புக்கு போக மாட்டோம். அப்போ அந்த கிளப்பில் எந்த எஃபெக்ட் இருக்குமோ, அந்த டிஸ்கோ லைட்னா போட்டு அந்த ஸ்டோன்ஸ் அதெல்லாம் புகையெல்லாம் போட்டு இருக்கிற இடமே தெரியாது. அது அவங்க உலகத்தாரு அவங்க பண்றாங்க. இப்போ அதையே கொண்டு வந்து எங்க கொண்டு வந்துட்டானா, சபை கொண்டு வந்தாச்சு. அந்த டிஸ்கோ லைட் அது கொண்டு வந்ததும் இல்லாம அதுக்கு ஒரு விளக்கம் வேற. இந்த டிஸ்கோ லைட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, இந்த சவுண்டுக்கு டும் டிஷ் டும் டிஷ் மியூசிக் வரும், அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, புகை போடுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. பாருங்க எந்த அளவுக்கு இப்ப சபை மாறிக்கொண்டு போயிருக்கிறது. இது புதுமை என்று எண்ணாதீங்கள். இது வேதத்தில் ஆண்டவர் அன்னைக்கே சொல்லிட்டு, பவுல் அன்னைக்கே சொல்லிட்டார். நான் போன பிறகு அப்போஸ்தலர் நடவடிக்கை 20ஆம் அதிகாரத்துல பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கை 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆகையால் உங்களை குறித்து தேவன் தம்முடைய சுயரத்தத்தினால் சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணியாய் வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையா இருங்கள். நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாதபடி கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி சீசர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். இந்த பவுல் அன்னைக்கு தீர்க்கதரிசனம் சொல்லிட்டு போயிட்டாருங்க. இது நம்ம புதுமை கிடையாது. நான் போறேன்ப்பா, பவுல் இல்லைன்னா இன்னைக்கு சபையோடைய வளர்ச்சி இல்லை. அந்த பவுலை குறிச்சே தப்பா பேசுறாங்க. லேலூயா. பாருங்க, பவுல் இரவும் பகலுமா கண்ணீரோடு ஒவ்வொரு ஆத்மாவும் பாரத்தோடு செஞ்ச, நான் பாரத்தோடு சபையை கட்டியிருக்கிறேன். நான் போன பிறகு உங்களுக்குள்ள வந்து சிலர் எழும்புவாங்க. எழும்பி என்ன பண்ணுவாங்களா, தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி வேதத்திற்கு சபைக்கு விரோதமாக, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக, கர்த்தருடைய வேதத்துக்கு விரோதமாக புறம்பானவர்களை பேசுவார்கள். தங்களை இழுத்துக் கொள்ளும்படி வஞ்சிக்கிற ஆவியின் செயல்பாடோடு பேசுவார்கள். இது அன்னைக்கு சொல்லிட்டு போயிட்டார். மாறுபாடானவர்களை பேசுவார்கள், மாறுபாடுகள் நடப்பார்கள்.
இதை குறித்து நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மாதிரி காரியம் நாம் கண்டிக்க வேண்டிய காரியம். இதை மாதிரி போதகர்கள் நம்ம கண்டிக்க வேண்டிய காரியம். நான் இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து அவருடைய ஒரு மலேசியாவில் இருக்கிற ஒரு பேர் எனக்கு சரியா வரல, அவரை நான் போடுறேன் பாருங்க.
நரகத்துக்கு நீங்க போயிட்டீங்கன்னா என் பேரை சொல்லுங்க. இவரு தான் சொன்னாரு நித்திய ஜீவன் நித்திய ரட்சிப்பு, நரகத்துக்கு போக மாட்டாங்கன்னு. நரகத்துக்கு போனா என் பேர் சொல்லு. ஏன் நீ கூப்பிட்டு கேட்டாங்கன்னா நான் யார் பேர் சொல்லுவேன்? பவுல் பேரை சொல்லுவேன். பவுல் தான் சொன்னாரு, யோ நீ தான் சொன்ன நித்திய ரட்சிப்பு கிருபைன்னு, ஒண்ணு நம்பி உன் பின்னாடி வந்தா நீ நரகத்துக்கு அனுப்பிட்ட. பவுல் வந்து யார் தெரியுமா சொல்லுவாரு? நான் செவனே தான் போயிட்டு இருந்தேன், இந்த வழியில நேரா ஒருத்தர் வந்தார் வெளிச்சம் மாதிரி, இந்த இயேசு தான் வந்தார், இயேசு கூப்பிடுங்கவா, நீங்க தான் சொன்னீங்க, என்னை ஏத்து சொன்னீங்க, பரலோகத்துக்கு வந்தா நீங்க தான் சொன்னீங்க, நான் உங்களை ஏத்துக்கிட்டு இப்ப நான் நரகத்துக்கு வந்தேன். இயேசு என்ன கூப்பிடுறாரு? அப்படியா, சரி நான் நரகத்துக்கு வந்தேன். இப்ப இயேசு நரகத்துக்கு வந்துட்டாரு வச்சுக்கேன், நீ நரகத்துக்கு போயிட்டனா, நான் நரகத்துக்கு போயிட்டனா, பவுலும் போயிட்டாங்கன்னா, இயேசு வந்துட்டாங்கன்னா, அடுத்தது பிதாவே வந்துருவாரு. பிதா வந்தாருன்னா நரகம் எப்படி மாறிடும்?
அவர் தான் அவருடைய காரியங்கள்லாம் தொடர்ந்து நான் வாட்ச் பண்ணிருக்கிறேன். நான் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு இருக்கிறேன், ஆனால் என்னால் முடியல. ஏன்னா நான் இதை இப்போ அலோவ் பண்ணேன்னா சரி, இப்போ நாம் சும்மா இருந்தேன்னா அவங்க பண்ணதெல்லாம் சரின்னு ஆகிடும். அல்லேலூயா. கண்டிக்கணும். இதை மாதிரி வேதத்துக்கு விரோதமான காரியங்கள் வரும்போது நாம் சும்மா இருக்க முடியாது. நம்ம பாருங்க, பவுல் வந்து ஒரு ஊர் பட்டணத்துக்கு போறாரு, லிஸ்ட்ரா பட்டணத்துக்கு போறாரு. அந்த பகுதியில கோயிலெல்லாம் ஃபுல்லா விக்கிரக கோயிலை கண்டு பவுல் வந்து ஆவியில சின்னம் கொள்றாரு. மாம்சத்தை சின்னம் கொள்ளல, ஆவியில சின்னம் கொள்றாரு. ஆவியில சின்னம் கொண்டு ஒரு வைராக்கியம் வைக்கிறாரு, எப்படியா அந்த பட்டணத்தை நான் ரட்சிக்கணும்னு. அதுதான் எனக்கும் இன்னைக்கு ஆவியிலே வைராக்கியம். நீங்க எல்லாம் நரகத்துக்கு போகக்கூடாது, நித்திய ஜீவனம் பெற்றுக்கொள்ளணும். அது கூட இன்னைக்கு மாறிடுச்சு பரலோகம். இதை மாதிரி ஆட்கள் பரலோகம் போறா, அவனும் போக மாட்டான், நீங்களும் போகாதீங்க, நீங்களும் போட மாட்டான். அல்லேலூயா. இந்த மாதிரி ஆட்களுக்கு, இந்த மாதிரி உபதேசங்களுக்கு செவி கொடுக்காதீர்கள். காரணம், உங்களுக்கு சத்தியம் தெரியல. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அங்க மீட்டிங் நடக்குது, அங்க பாஸ்டர் வராரு, இங்க பாஸ்டர் ஓடி ஓடி ஓடியே அந்த ஓடுற நேரத்துல நீங்க செலவு பண்ணி வீட்டுல உட்காந்து குடும்பமா ஜெபம் பண்ணி இல்லை இந்த வேதத்தை திறந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இது போன்ற சம்பவங்கள் நடக்காது. நீங்க கேள்வி கேட்கலாம், ஐயா வேதத்துல இப்படி இருக்குதேன்னு. நீங்க கேட்காதபடினால தான், நீங்க ஆதரிக்கிறதுனால தான் இது மாதிரி போதகர்கள் எழும்புறாங்க. சபையே விழித்துக் கொள்ளுது. ஆண்டவருடைய எச்சரிப்பா சொல்றேன், கர்த்தருடைய வாயின் வார்த்தையா ஆவியானவர் பேசுறார், எச்சரிப்பா சொல்றேன். இன்றைக்கும் நீ விழிக்காவிட்டால், இது போன்ற உபதேசம் செவி கொடுப்பாயானால் நீ வஞ்சிக்கப்படுவாய். ஏவாள் எப்படி வஞ்சிக்கப்பட்டு போனாலோ அதே மாதிரி நீ கைவிடப்படுவாய். எல்லாரும் சொல்ற நரகத்துல இன்னைக்கு முக்காவாசி சொல்ற காரியம் பிசாசனை வஞ்சித்தது. நரகத்துல இருக்கிறவங்க கேள்விப்பட்டாங்க, அவங்க சொல்ற காரியம் இதுதான், வஞ்சிக்கப்பட்டேன், ஏமாற்றப்பட்டேன். நீ இப்பவே மனம் திரும்பிட்டா இதுக்கான காரியங்களிலிருந்து தப்புவிக்கப்படுவாய்.
எசேக்கியேல் ஆண்டவர் சொன்னார், எனக்கு ஊழியக்காரர்களை குறித்தும் அவர்களை குறித்தும் எனக்கு எந்த ஊழியக்காரர் குறித்தும் எனக்கு வந்து பெரிய என்ன சொல்றது ஒரு கருத்து வேறுபாடு இல்லை, சண்டை இல்லை. ஆனா அவர்கள் போதிக்கிற காரியம் தவறானது, அவருடைய ப்ரீச்சிங்கில் தான் தவறுன்னு சொல்றேன். வேதத்துக்கு புறமான காரியங்களை யார் பண்ணாலும் தப்பு தான், நான் பண்ணாலும் தப்பு தான், நீங்க பண்ணாலும் தப்பு தான். அல்லேலூயா. இந்த மாதிரி வேதத்துக்குறான காரியங்களை நான் பொறுத்துக்கொள்ள மாட்டேன். அது தவறுனா தவறு, சரினா சரி. ஆண்டவர் என்ன சொன்னார்? உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று ஆண்டவர் சொல்லிட்டு போயிட்டார். ஆகவே இந்த மாதிரி காரியங்கள் அதிகமாக வருது இப்போ. இன்னும் வரும், இன்னும் போனால் சபை எப்படி போவோன்னு தெரியாது. இதெல்லாம் எதற்கு அடையாளம்? ஆண்டவர் மெய்யாகவே சீக்கிரம் வரப்போறார், அதற்கான அடையாளம். சபை இன்னும் அப்படிதான் இருக்குது, புத்தி இல்லாத சபையாக தான் இருக்குது. சபையே விழித்துக்கொள், இந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டுக்கொள். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரி அடித்துக் கொள்ளுகிறவன் சகாயமின்றி சடிதில் நாசமாவான் என்று வேதம் சொல்லுகிறது. எசேக்கியேல் 3:20-21 சொல்லுகிறது, நீதிமான் அவனுக்கு முன்பாக இடரல் வைக்கும்போது, அவன் நீதி தவறும் போது அவனை நம்ம எச்சரிக்கணும். நான் எச்சரிக்காம போனா அவன் செய்த நீதி நினைக்கப்படுவதில்லை, அவன் துர்மார்க்கத்தை சாவான், அவன் ரத்தப்படியோ நீ உன் ஆத்மாவை தப்பு வைத்துக் கொள்வாய், அவன் ரத்தப்படி உங்ககிட்ட கேட்பான் அப்படின்னு சொல்றார் ஆண்டவர். வாசி பாருங்க, பைபிளில் தான் இருக்குது எல்லாமே. 21 சொல்லுது, அதுலேயே 3:21, நீ எச்சரிக்கப்பட்டு, அவன் எச்சரிக்கப்பட்டு அவன் ஆத்மாவை அவன் அந்த தப்பு பண்ணல கண்டி திருந்தினானா நீ உன் ஆத்மாவை தப்பு வைத்துக் கொள்வாய், அவனும் ஆத்மாவை தப்பு வைத்துக் கொள்வான். அதை தான் நான் சொல்றேன். எச்சரிக்கணும், எச்சரிக்க வேண்டியது நம்ம கடமை. அவங்க கேட்குறாங்க, கேட்கல, எதிர்த்து நிற்கணும். வேதத்துக்கு புறமான காரியங்கள் எவ்வளோ வேதனையா. சினிமா அவன் பாடுறான்னா அவனுக்கு காசு வரும், பிஸ்னஸ் வருது. உலகத்துக்கு நம் உலகத்துக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்குது. உலக சிநேகிதம் தேவனுக்கு உண்டான பகை என்று, விரோதமான பகை என்று அறியீர்களா என்று வேத வசனம் இருக்குது. அவன் பண்ற காரியம் உலகத்துல கொண்டு வந்து அதை தனக்கா மாத்திக்கிறது. எல்லாரும் பண்ணல, ஒரு சில போதகர்கள் இப்ப எழுந்திருக்கிறாங்க. ஜாக்கிரதை, இந்த மாதிரி வஞ்சக போகிறதுக்கு நீ சிக்கிக்கொள்ளாத. கர்த்தர் உன்னை எச்சரிக்கிறார். மெய்யாகவே ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார். அவன் அவனுடைய பிரதிபலனுக்கான கையோடு பிரயாசத்தோட பிரதிபலன் அவரோடு கூட வரப்போகுது. நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும்.
அநீதி செய்கிறவன் இன்னும் அநீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அசுத்தம் உள்ளவன் இன்னும் அசுத்தமாகட்டும். இந்த நாளிலே நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்வதுன்னு தெரியல. ஆனால் இது எனக்கு நான் ரொம்ப நாளாக என்னுடைய இருதயத்தில் இருக்கிற காரியத்தை நான் பேசணும்னு சொல்கிறேன். ஆண்டவரும் உணர்த்தினபடினால், ரெண்டுமே சொன்னபடினால இன்றைக்கு இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் சோதித்து பாருங்கள். நலமாக இருந்துச்சுன்னா அந்த காரியத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரயோஜனம் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.